நூற்று எட்டு திவ்ய தேசங்களில் தேவப்பிரயாகை நூற்று மூன்றாவது திவ்ய தேசம் ஆகும். இது வடநாட்டில் uttarakhand மாநிலத்தில் அமைந்துள்ளது. இத்தலத்து பெருமாளை பெரியாழ்வார் பத்து பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்துள்ளார். முக்கிய பாசுரம் ஊன் சேர்ந்த வல்லரக்கர் குலம் அவிந்த பின் சண்ட பிரசண்டனி அமர்ந்த இடமாம். சாரம்: வலிமை மிக்க அரக்கர்களின் ராவணன் குலத்தின் கூட்டம் அழிக்கப்பட்ட பிறகு கோபத்துடனே விளங்கியவனான ராமன் விற்றிருக்கும் இடமாகும். Haridwar நகரிலிருந்து தேவப்பிரயாகை உள்ள தூரம் சுமார் தொன்னூற்று நான்கு கிலோமீட்டர்கள் ஆகும். இது பத்ரிநாத் திவ்ய தேசத்திற்கு செல்லும் முக்கிய பாதையில் அமைந்துள்ளது. எனவே பெரும்பாலான யாத்ரீகர்கள் Char dham யாத்திரை செல்லும் பொழுதும் இந்த தலத்தை தரிசித்துச் செல்வது வழக்கம். திவ்ய தேச திருநாமம் திருக்கண்டமென்னும் கடிநகர். மூலவர் நீலமேகப் பெருமாள் புருஷோத்தமன், வேணி மாதவன், ரகுநாத்ஜி. தாயார் புண்டரீக வல்லி. கோலம் நின்ற திருக்கோலம், கிழக்கு நோக்கி சேவை சாதிக்கிறார். விமானம் மங்கள விமானம். தீர்த்தம் மங்கள தீர்த்தம், கங்கை நதி, பிரயாகை. சிறப்பு: இங்குதான் அளகநந்தா ஆறும் பாகீரதி ஆறும் சங்கமித்து கங்கை ஆறு உருவாகிறது. ராவணனை கொன்றதால் ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷத்தை போக்கிக் கொள்ள ராமர் இந்த தலத்தில் வந்து தவம் செய்தார். ராமர் இந்த புனித நீரில் நீராடி தனது பாவம் நீங்க பெற்றார். இங்கு நீராடும் பக்தர்களுக்கு மோட்சம் பெறுவார்கள் என்று நம்பிக்கை. இக்கோவில் எட்டாம் நூற்றாண்டில் ஆதி சங்கரரால் நிறுவப்பட்டது. பின்னர் கார்வால் மன்னர்களால் விரிவாக்கம் செய்யப்பட்டது. அடுத்த இரண்டு பகுதிகளில் ஜோஷி மடம் மற்றும் பத்ரிநாத் பற்றி பகிர்ந்து கொள்வதற்கு ஆவலுடன் உள்ளேன்.